புவியெங்கும் நிறைந்துள்ள ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது இந்த ரிஷபம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான ரிஷபராசி பலன்களை மட்டும் வழங்கி வருகிறோம். நமது ரிஷபராசி நண்பர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த ஊக்கத்தினை அளிக்கும். இன்றைய ரிஷபராசி கிரக பலன்களை காணலாம்.
இன்றைய தினம் 19.06.2021 சனிக்கிழமை. இன்றைய தினம் நம்ம ரிஷப ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதியும் புதனும் இடமாற்றம் பெற்று பரிவர்த்தனா யோகம் பெற்றுள்ளது. ஐந்தாம் இடத்திலே மிகவும் வலுவாக சந்திரன் அமர்ந்து கொண்டுள்ளார். இன்று பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். திரிகோணஸ்தானத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். உங்களுக்கு நியாயமாக என்னென்ன தேவையோ அனைத்தையும் நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக இன்று அனைத்தும் உங்களுக்கு கிடைத்துவிடும் பொன்னான நாளாக உள்ளது. நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் பாராட்டும்படியான ஒரு காரியத்தை இன்று செய்து முடிப்பீர்கள். புகழ் கூடும். திருமண முயற்சிகள் சம்பந்தமாக நீங்கள் இன்று முயற்சி செய்யலாம். எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியும். ஒரு நல்ல நிச்சயதார்த்த தேதி அல்லது திருமண தேதி குறிக்கக்கூடிய யோகமான காலகட்டம் இது. எனவே திருமண வாய்ப்புகள் பற்றிய திருமண பேச்சுவார்த்தைகளை இன்று நடத்தலாம். புதிய முதலீடுகள் செய்வது பற்றிய எண்ணங்கள் இன்று உங்களுக்கு கூடும். ஆர்வமாக இருப்பீர்கள். வியாபாரம் மற்றும் தொழில் புரிபவர்கள் இன்று உங்களது தொழிலில் இருக்கும் தடைகளை நீக்கும் முயற்சியில் நீங்கள் இன்று தாராளமாக இறங்கலாம். அனைத்து முயற்சிகளும் இன்று வெற்றி கண்டு உங்களது வியாபாரம் மீண்டும் பழையபடி புத்துணர்வு பெறக்கூடிய யோகமான காலகட்டத்தினை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். பேச்சுவார்த்தைகளின் மூலமாக உங்களது தொழிலில் ஏற்பட்ட தடைகளை நீங்கள் விலக்கி கொண்டு உங்களது தொழிலை முன்னேற்றமடை செய்ய முடியும் நாள். நீங்கள் கொடுக்க வேண்டிய பணம் அனைத்தையும் இன்று கொடுத்து முடித்து விடுவீர்கள். மேலும் நீங்கள் வாங்க வேண்டிய பணம் அனைத்துமே இன்று உங்களுக்கு வந்து சேரக்கூடிய பொன்னான நாள். பொருளாதாரம் இன்று சிறப்பாக முன்னேற்றம் அடையும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதி நிலவும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை காணப்படும் நாள் என்று. அடுத்து நமது ரிஷபராசியின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது தொழிலில் ஒரு சிறப்பான முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு தகவல் வந்து சேரும். ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சிறிய கவலைகள் இன்று இருந்து கொண்டே இருக்கும். அலுவலகத்திலும் சரி அல்லது உங்களது குடும்பத்திலும் சரி நீங்கள் மிகவும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய, அவசியமாக பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள் இன்று. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று உங்களது சுற்றுச்சூழலை சற்று தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். உங்களது சுற்றுச்சூழல் மூலமாக இன்று சில தொந்தரவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிறரோடு இன்று அனுசரணையுடன் நடந்து கொள்வது உங்களது நாளை சிறப்பான நாளாக மாற்றும். மற்றவர்களிடம் குற்றம் குறைகள் இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டிய நாள் இன்று.
இன்றைய நாள் உங்களுக்கு சாதிக்கவே முடியாது என்று நினைத்த காரியங்களில் அசாத்திய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அருமையான நாள். இன்றைய நாளை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 4.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமாக அமையும். Thank you friends, have a wonderful day.